திருப்பூர் மாவட்ட மாநகராட்சி முன்பு பகுதி நேர ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் அரசு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் தங்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் குறித்து எந்தவித அறிவிப்பும் வராதது மிகுந்த ஏமாற்றத்தை தருகிறது எனவும் அவர் தெரிவித்தனர். தங்கள் கோரிக்கையை இந்த சட்டமன்றம் கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாகவும் அதைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தனர். இதில் பல கௌதமன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் சரவணராஜ் மற்றும் இதில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும்பாலான பகுதி நேர ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் 2012 மார்ச் மாதம் வந்து பகுதி நேர ஆசிரியர்களாக 16,000 பேர் நியமிக்கப்பட்டோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரை அதே பகுதி நேர ஆசிரியர்களாகத்தான் நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பள்ளியிலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முழு நேரம் போல தான் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம் இது வரைக்கும். இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில வந்து 5000 ரூபாய் 7000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து 2 வாரங்களுக்கே போதுமான ஒரு நிதியாக இல்லாத பொழுது ஒரு மாதத்தை எவ்வாறு நாங்கள் அதை பயன்படுத்தி குடும்பத்தை வந்து நாங்கள் ரன் பண்ணுறது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. பட் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிதி இல்லை நிதி இல்லை அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதை எங்களுடைய பகுதி நேர ஆசிரியர்களினுடைய கோரிக்கையை தவிர்த்து அனைத்து வகையான பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அறிவிப்புகளும் செயல்பாடுகளும் நடந்து கொண்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து நிதி இருக்கும் பொழுது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிதி இல்லை அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அதனால பகுதி நேர ஆசிரியர்களினுடைய வாழ்வில் ஒளியேற்றிட தமிழக அரசு கண்டிப்பாக ஆவண செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வந்து ஆணித்தரமாக வலியுறுத்தி கூறுகிறோம். அதே சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா எங்களில் பல வகையான தையல் ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், கணினி ஆசிரியர்கள், தோட்டக்கலை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், இந்த மாதிரி மாணவர்களினுடைய பல் திறனை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஆசிரியர்கள் தான் நாங்கள். ஒரு பாடத்தை மட்டுமே நடத்தி அவனுடைய அறிவை வந்து வெளிக்கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துக்கு போதுமானதாக இல்லை. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து பல்திறன் கொண்டவர்களாக வெளியில வந்தால் மட்டுமே அவனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் லைஃப்ல சைன் பண்ண முடியும். அப்போ அதுக்கு கண்டிப்பாக எங்களை போன்ற பகுதி நேர ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு முழுக்க முழுக்க மாணவர்களுக்கு தேவை. ஆனால் அதையே வந்து